செய்திகள் வாசிப்பது கீதா. ஆற்காட்டில் அக்டோபர் 24 மருது இளைஞர் இயக்கம் மற்றும் ஆற்காடு அகமுடையார் சங்கம் சார்பில் மருதுபாண்டியர்கள் 224வது ஆண்டு நினைவேந்தல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் அக்டோபர் 24 மருது இளைஞர் இயக்கம் மற்றும் ஆற்காடு அகமுடையார் சங்கம் சார்பில் தேசிய தலைவர் மாமன்னர் மருதுபாண்டியர்களின் 224ஆம் ஆண்டு நினைவேந்தல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அண்ணா சிலை அருகிலிருந்து மேலதாள வாத்தியங்கள் முழங்க பட்டாசு வெடித்து ஊர்வலமாக ஆற்காடு பேருந்து நிலையத்தில் முடிவடைந்தது. பின்னர் தனியார் திருமண மண்டபத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சியுடன் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அக்டோபர் 24 மருது இளைஞர் இயக்கம் நிறுவனர் அப்புபால் பாலாஜி மற்றும் KM Balu, Vimal Nandakumar, Ranipet மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் SM Sukumar, Hindu அறநிலைத்துறை மாவட்ட தலைவர் ஜே லட்சுமணன் ஆகியோர் கலந்து கொண்டு ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நாட்டு மருந்து கடை Ganesh Arumugam, Mosur Palani, Udayasankar, TRK Prabhakaran, Tiruvannamalai மாவட்ட தலைவர் செல்லத்துரை, ஏழுமலை, சந்தோஷ், கலவை நடராஜன், கே வேலூர் நந்தகுமார், தணிகாச்சலம், தர்மபுரி மாவட்ட தலைவர் ரமேஷ், RSS மாவட்ட தலைவர் நாகராஜன், மாநில இளைஞரணி தலைவர் Appu, gym Shankar, AV Saravanan, AK Sundaramoorthy மற்றும் ஆற்காடு நிர்வாகிகள் ஜெகன், சுந்தர்ராஜ், சிவராஜ், சிவா, சீனு, முருகன், மதன், வினோத், மதன்குமார், ஸ்ரீதர், விஜயலோகேஷ் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிலைகள் மாறி இன்று பத்திரிகைகளும் ஊடகங்களும் என்ன சொல்கிறது என்றால், தென் மாவட்டங்களை விட வட மாவட்டங்களில் எழுச்சியில் பெரும் பங்கு வகித்துக் கொண்டிருக்கிறது என்று பத்திரிகைகள் எழுதுகின்ற அளவிற்கு இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்றால், இதற்கெல்லாம் முழு காரணம் மருது பாண்டியர்களின் இளம் காலனிகளாக இளைஞர்கள் நீங்கள் தான் என்பதை இந்த மேடையிலே பகிரங்கமாக நான் ஒப்புக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். முன்னால் பேசிய அனைத்து முன்னோர்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொன்னார்கள். இந்த கருத்துக்களை இன்று மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நாம் 20 ஆண்டுகளாக மேடையிலே பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம் நாம் சமுதாயம் பெரும் பங்கு வகித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் கூட நாம் மற்ற சமுதாயங்களை சார்ந்து வாழவில்லை. நாம் மற்ற சமுதாயங்களை ஆதரித்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தோம்.
தவிர என்றைக்கும் நம் சமுதாயம் யாருக்கும் அடிபணிந்து போனது கிடையாது.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi Tv செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.